கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்னைக்கு நம்ம அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்லயே இறக்கிய இரண்டு திக்ரை தான் நம்ம பார்க்க போறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இதற்கு ஏராளமான சிறப்புகளை சொல்லியிருக்காங்க. பல்வேறு காலகட்டங்கள்ல நபிமார்கள் இந்த இரண்டையும் ஓதியிருக்காங்க. அதை ஓதி அல்லாஹ்விடத்துல பொறுப்பு ஒப்படைத்த போது அந்த காரியங்கள் மலை போல இருந்தாலும் மிக லேசாக அல்லாஹ் முடித்து கொடுத்திருக்கான். இதை நீங்க நிய்யத் வைத்து உங்களுடைய காரியங்களுக்கு ஓதி பாருங்க, கை கண்ட பலனை நீங்கள் அனுபவிக்கலாம். பல தடவை என்னுடைய தேவைகள்லயே நான் முதல்ல ஓதக்கூடியதாக இந்த இரண்டு திக்ருகள் தான் இருக்கும். இந்த இரண்டுமே ரொம்பவே பவர்ஃபுல்லான திக்ருகள். அல்லாஹ்விடத்துல நம்ம அந்த காரியத்துடைய பொறுப்பை ஒப்படைக்கிறதுக்கு அதுதான் ரொம்ப முக்கியம். ஒரு காரியத்தை நம்ம எடுக்கிறோம், எடுக்கும் போது நான் தான் செய்வேன், எல்லாமே நான் பார்த்துப்பேன், என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் செய்வேன் அப்படின்னு நம்ம நினைக்க கூடாது. எதுவா இருந்தாலும் அல்லாஹ் தான் இதுல கொடுக்கணும். நாம செய்வது முயற்சி தான். முதல்ல அல்லாஹ் இடத்துல துவா செய்து அந்த பொறுப்பை ஒப்படைச்சிட்டு நாம அதுக்கப்புறம் முயற்சி செய்யணும். அல்லாஹ் வந்து அதுல எது சிறந்ததோ அதை நமக்கு கொடுப்பான். அப்படிதான் ஒரு காரியத்தை நம்ம செய்யணும். அதுதான் நமக்கு சுன்னத்தும் கூட. நபி அவர்கள்லாம் ஒரு காரியத்தை ஆரம்பிக்கும் போது அல்லாஹ் இடத்துல பொறுப்பு ஒப்படைச்சுதான் ஆரம்பிப்பாங்க. நாம அல்லாஹ் இடத்துல ஒரு பொறுப்பை ஒப்படைச்சு ஒரு காரியத்தை ஆரம்பிச்சோம்னா அதுல நிச்சயமாக நமக்கு நேர்வழியும் இருக்கும், பரக்கத்தும் இருக்கும். அப்படி இல்லாட்டினா அந்த விஷயங்கள் வந்து ஆரம்பத்துல நல்லா போனா கூட கடைசியில ஒண்ணுமே இல்லாம போய் சப்புன்னு முடிஞ்சிடும். அதுல வந்து பார்த்தா நமக்கு எந்த ஒரு பரக்கத்தும் இருக்காது, லாபமும் இருக்காது. மாச கணக்கா கஷ்டப்பட்டேன், இதுல என்னத்தை அனுபவிச்சிட்டேன் நானு அப்படிங்கிற அளவுக்கு தான் நம்ம நிலைமை போயிடும். அதனால நம்ம எந்த ஒரு காரியத்தை ஆரம்பிக்கும் போது, அது திருமண விஷயமா இருக்கலாம், தொழில் விஷயமா இருக்கலாம், இல்ல எனக்கு நல்ல ஒரு சம்பாதனை வேணும், எனக்கு நல்ல ஒரு வீடு வேணும், எனக்கு நல்ல ஒரு வசதி வேணும்னு நம்ம எதிர்பார்க்கறத கூட அல்லாஹ் இடத்துல ஒரு தேவையை முன் வைக்கும் போது கூட அல்லாஹ் இடத்துல பொறுப்பு படைச்சு தான் நீங்க கேட்கணும். ஒரு காரியத்தை ஆரம்பிக்கும் போது மட்டும் கிடையாது, ஒரு விஷயத்தை நம்ம எதிர்பார்க்கும் போதும் அதை தான் நம்ம செய்யணும். அந்த இரண்டுக்குமே இது வந்து ரொம்ப சிறந்ததாக இருக்கும். இதை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அறிவித்து கொடுத்திருக்காங்க. அதை தான் நம்ம பார்க்க போறோம். முதல்ல அதை பார்க்கறதுக்கு முன்னாடி அதை எந்த சூழ்நிலையிலெல்லாம் வந்து நபிமார்கள் ஓதி இருக்காங்க அப்படிங்கக்கூடிய நிகழ்வை பார்க்கலாம். அப்பதான் அது வந்து எந்த அளவுக்கு பவர்ஃபுல் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். நம்ம அதை பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இது தெரியாதவங்களுக்கு இது காட்டி அவங்களும் மோதி பலனடையட்டும். அந்த நோட்டிபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம போடுற வீடியோக்கள் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். இப்ப முதல் நிகழ்வு வந்து பாத்தீங்கன்னா நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன பண்ணாங்க, ஃபிரௌனுடைய மாளிகையில வளர்ந்தாங்க. வளர்ந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு கட்டத்துல என்ன ஆறாங்க, அவங்களே வந்து அந்த மாளிகையை விட்டு வெளியே வரக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படுது. அவங்க ஏக இறை கொள்கையை எத்தி வைக்கிறனால ஃபிரோன் அப்படியே அவங்களுக்கு எதிராக மாறுகிறான். அதே போல அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே வந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நம்புகிறவர்களாக நம்புகிறவர்களாக வந்து அல்லாஹ் ஆக்குகிறான். அப்ப அந்த மக்கள் எல்லாம் என்ன பண்றாங்கன்னா அந்த ஃபிரோன் இருந்து தப்பிச்சு வந்து மூசா அலைஹிஸ்ஸலாமோடு வந்து பயணிக்கிறாங்க. அப்படி பயணிக்கும் போது நீண்ட நாள் பயணித்து கடைசியாக கடைசியாக அவங்க தப்பிச்சிடலாம், பின்னாடி வந்து படைகள்லாம் துரத்திட்டு வருது, நம்ம ஓடிடலாம்னு சொல்லிட்டு எல்லாரும் முன் வராங்க. முன் வந்து ஒரு வழியில பார்க்கும்போது அந்த வழியே வந்து வெறும் கடலாக இருக்குது. நேர்ல பாக்குறாங்க, கடல் தான் இருக்கு, வேற எங்கேயுமே தப்பிச்சு ஓட முடியாது, பின்னாடி படைகள் வந்துட்டு இருக்கு. அந்த நேரத்துல அங்க இருக்கக்கூடிய மக்கள், உன்னை நம்பி வந்தமே மூசா, ஃபிரௌன்ட்ட எங்களை மாட்டி விட்டுட்டார்களேன்னு சொல்லிட்டு நபியின் மீது அவர்கள் கவலைப்பட்டவர்களாக நின்னாங்க. அந்த நேரத்துல மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொஞ்சம் கூட அஞ்சாமல் அவர்கள் கூறிய வார்த்தை, அல்லாஹ்வின் மீது நான் பொறுப்பு சாட்டுகிறேன், அல்லாஹ் என்னை பார்த்துக் கொள்வான்னு சொல்லி என்ன பண்ணாங்க, அந்த தடியை எடுத்து கடல்ல போட்டாங்க. கடல் பிளந்துச்சு, அத்தனை மக்களுமே வந்து காப்பாற்றப்பட்டாங்க. அந்த நேரத்துல மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன பண்ணாங்க, அல்லாஹ்விடத்துல பொறுப்பு படைத்தாங்க. அப்ப அல்லாஹ்விற்கு ஒரு காரியத்தை தன் மீது பொறுப்பு படைத்தால் அதை ஏத்து அதை நிறைவேற்றி கொடுக்கிறது அல்லாஹ்விற்கு மிகவும் பிடிக்கும். அப்ப இக்கட்டான சூழ்நிலையில அவர்கள் இதை ஓதியிருக்காங்க. அதே போல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வந்து அவங்களுடைய ஊர் மக்களே எல்லாரும் என்ன பண்ணாங்க, தூக்கி வந்து தீக்குண்டத்துல போடணும். ஏன்னா வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஏன்னா நம்மளுடைய நாம வணங்கக்கூடிய, ஏன்னு பார்த்தா நம்ம வணங்கக்கூடிய இறைவனை வெறும் சிலைகள்னு சொல்லி இப்ராஹிம் சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முடிவு பண்ணி ஒரு தீக்குண்டத்துல எரிய போறாங்க. தீக்குண்டத்துல எரியறதுக்காக நிறுத்த வைக்கப்படுறாங்க. நிறுத்த வைக்கப்பட்ட போது எதற்கும் பயப்படாம அந்த தீக்குண்டத்துல நம்ம விழுந்தா பொசுங்கி போயிருவோமே அப்படின்லாம் நினைக்காம என்னுடைய இறைவன் நாடினால் நல்லது நடக்கும், என்னை காப்பாத்துவான்னு சொல்லி நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன சொன்னாங்க, அல்லாஹ்வின் மீது பொறுப்பு சாட்டுகிறேன், அவனே போதுமானவன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா அவங்களே அந்த தீக்குண்டத்துல போட்டாங்க. போட்ட போது அல்லாஹ் வந்து அந்த நெருப்புக்கு கட்டளையிட்டான், குல்னா யானாரோ கூனி பர்தன் சலாமன் அலா இப்ராஹிம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீது நெருப்பே நீ குளுமையாக மாறிவிடுன்னு சொன்னோமே, அப்படியே அந்த நெருப்பு குளுமையாக மாறிடுச்சு. அவங்களுடைய ஒரு முடி கூட வந்து கையில இருந்து கருகப்படல, அந்த அளவுக்கு வந்து அந்த நெருப்பை குளுமையாக அல்லாஹ் மாத்தினான். அப்போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து அல்லாஹ்வின் மீது பொறுப்பு சாட்டி ஓதினார்கள். அதே மாதிரிதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களையும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் குறைஷினர்கள் வந்து துரத்தி வந்தாங்க. துரத்தி வந்த போது அவர்கள் என்ன பண்ணாங்க, ஒரு குகையில ஒளியிறாங்க. அந்த குகையில கீழே வந்து பார்க்கும்போது இவர்கள் இருக்கிறாங்க, மேல வந்து பார்த்தா அந்த எதிரிகள் படைகள் இருக்காங்க. அப்படியே மேல இருந்து அவங்க கீழே குனிஞ்சு பார்த்தா தெரிஞ்சிடும் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இங்கதான் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. ஆனாலும் அந்த நேரத்துல அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்றாங்க, அவங்க நம்மளை பார்த்துருவாங்களேன்ட்டு. அப்ப வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை தான் ஓதுனாங்க, நான் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைக்கிறேன், அவன் மீதே பொறுப்பு சாட்டுகிறேன், அவனே போதுமானவன்னு சொல்லி. அதுக்கப்புறம் பார்த்தா அந்த நேரத்துல அவர்களால இவர்களை கண்டு கொள்ளவே முடியல. அவர்கள் கீழே குமிஞ்சு கூட பார்க்காம மற்ற இடத்துல தேடிட்டு அவங்க கிளம்பி போயிடுறாங்க. அப்படி பார்க்கும்போது பல்வேறு நிகழ்வுகள்ல இது வந்து பார்த்தா அல்லாஹ்வின் மீது பொறுப்பு சாட்டி நபிமார்கள் ஓதிருக்காங்க. அந்த திக்ரு தான் ஹஸ்புன் அல்லாஹு வ நிஅமல் வக்கீல், அல்லாஹுவே போதுமானவன், பொறுப்பேற்பவன், அவனே சிறந்தவன் அப்படின்னு சொல்லக்கூடிய திக்ரு. அதே மாதிரி இன்னொரு திக்ரு ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹா இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம். இதுவும் உங்களுக்கு குர்ஆன்ல தான் வருது. ரெண்டுமே வந்து உங்களுக்கு குர்ஆன்ல வந்திருக்கும். ஆனா வந்து ரெண்டுக்குமே பாத்தீங்கன்னா அர்த்தம் பொதுவானது. அது நம்ம என்ன சொன்னோம்? அல்லாஹ்வே போதுமானவன், பொறுப்பேற்பவனில் சிறந்தவன் சொன்னோமா. இதற்கு என்ன அர்த்தம்னா ஹஸ்பி அல்லாஹ்னா அல்லாஹ்வே போதுமானவன், வணக்கத்துக்குரியவன் அவனை தவிர வேற யாரும் இல்லை, அவனே அர்ஷின் ரட்சகனாக இருக்கான், பொறுப்பேற்பவன் அவனே சிறந்தவன், அவன்கிட்டயே நான் பொறுப்பை ஒப்படைக்கிறேன் அப்படின்னு அர்த்தம். அப்ப இரண்டுமே வந்து பார்க்கும்போது அல்லாஹின் மீது தவக்கல் வைத்து அவன்கிட்டயே பொறுப்பு ஒப்படைக்கக்கூடிய இரண்டு வார்த்தைகளாக இருக்குது. இதை தான் நபிமார்களும் வந்து பார்க்கும்போது அவங்களுடைய சிரமமான சூழ்நிலையில அல்லாஹ்விடத்துல பொறுப்பு ஒப்படைச்சிருக்காங்க. அதே மாதிரி நாமளும் நம்மளுடைய காரியத்துல அல்லாஹ்விடத்துல பொறுப்பு ஒப்படைக்கணும்னா இந்த இரண்டுல நீங்க ஒண்ணு ஓதுனாலும் சரி, இரண்டுமே ஓதுனாலும் சரி, ரெண்டுக்குமே சிறப்பு இருக்கு. அதுல ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல் அப்படிங்கிறது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறு சொல்லும் போதே அல்லாஹ் வந்து பாத்தீங்கன்னா குர்ஆன்ல இந்த வார்த்தை வந்திருக்கும். அதே போல வந்து ஹஸ்பி அல்லாஹுவை பத்தி சொல்லும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துவாவை யார் காலையில ஏழு முறையும் மாலையில் ஏழு முறையும் ஓதி வராங்களோ அவர்களுடைய இம்மை மறுமையில என்ன ஆசைப்படுறாங்களோ அந்த தேவைகளை எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பூர்த்தி செய்து வைப்பான்னு சொல்லி அவர்கள் அறிவித்து கொடுத்திருக்காங்க. சுப்ஹானல்லாஹ், நபி அவர்கள் சஹீஹான அறிவிப்புல இதற்கு வந்து பார்த்தா இப்படி ஒரு சிறப்பை கொடுத்திருக்காங்க. அப்ப எனக்கு இந்த தேவை வேணும், அந்த தேவை வேணும், இது நடக்கணும், அது நடக்கணும்னு நம்ம ஆசைப்படுறோம். நபி அவர்களே என்ன சொல்லியிருக்காங்க, இதை காலையில ஏழு முறை மாலையில ஏழு முறை ஓதுனாவே போதும்னு இருக்காங்க. ஈர் உலகத்துல நீங்கள் ஆசைப்படுவதை அல்லாஹ் ஏற்படுத்துவான்ட்டு. அப்ப நமக்கு எதெல்லாம் தேவையோ, எதெல்லாம் வந்து நம்ம முயற்சி செய்யறோமோ, எதெல்லாம் ஆரம்பிக்கிறோமோ அப்போதெல்லாமே இதை நீங்க ஓதிக்கொள்ளுங்க. அதே போல வளமையாக காலையிலையும் மாலையிலையும் ஏழு முறை ஓதி வருவது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுலயும் இந்த ஹஸ்புன் அல்லாஹு வ நிஅமல் வக்கீல் அப்படிங்கிறது போர்க்களத்துல கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அல்லாஹ் மீது பொறுப்பு படைச்சு அல்லாஹ் வெற்றி கொடுப்பான்னு சொல்லி இதை ஓதி இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அது எவ்வளவு சிறப்பா இருக்கும் பாருங்க. அதனால வந்து சொல்லுவாங்க முன்னூத்தி பதிமூணு முறை இதை ஓதுவது சிறந்ததுன்னுலாம் சொல்லுவாங்க. எண்ணிக்கை அப்படிங்கிறது நமக்கு சஹீஹான அறிவிப்புல வரல. சிலர் வந்து ஐநூறு முறைம்பாங்க, சிலர் வந்து ஆயிரத்துக்கு மேலேம்பாங்க. அதனால வந்து எண்ணிக்கையை பொறுத்தளவுக்கு ஹஸ்பி அல்லாஹுவிற்கு மட்டும் வந்து என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா ஏழு முறைன்னு சொல்லப்பட்டிருக்கு. மற்றபடி வேற வந்து ஹஸ்புன் அல்லாஹு வ நிஅமல் வக்கீலுக்கு நமக்கு சொல்லப்படலை, இத்தனை எண்ணிக்கையில தான் ஓதணும்ட்டு. ஆனா நீங்க நம்பிக்கையோடு அல்லாஹின் மீது பொறுப்பு சாட்டும் போது உங்களால முடிந்த அளவுக்கு நீங்க பொறுப்பு சாட்டி ஓதுங்க. அதுலயும் வந்து உங்களுக்கு கவலையாக இருக்குமே, என்னடா அது இந்த காரியம் இப்படியே இருக்குது, இழுத்துட்டே இருக்கு, நினைச்சாவே கஷ்டமா இருக்கே அப்படின்லாம் நமக்கு தோணும்ல. அந்த மாதிரி சமயத்துல நீங்க கவலைப்படுறதை விட்டுட்டு திக்ரு ஓதுங்க. அதுவும் இந்த திக்ரு ஓதுங்க, ஹஸ்புன் அல்லாஹு வ நிஅமல் வக்கீல். அல்லாஹ் உன்னிடத்துல பொறுப்பு பிடிக்கிறேன், நீ பொறுப்பு ஏத்துக்கோ, எனக்கு அந்த விஷயம் நடக்கவே மாட்டேங்குது, என் மூளைக்கே எட்ட மாட்டேங்குது, என்ன பண்ணுனே தெரியல, நீ பொறுப்பேத்து எனக்கு முடிச்சு கொடு, நீங்க ஓதுங்க, அல்லாஹ் லேசாக்கி வைப்பான். எந்த ஒரு விஷயத்தை நீங்க எடுத்தாலும் குறைஞ்சது ஒரு வாரமாவது தொடர்ச்சியா செஞ்சு பாருங்க. அப்பவே அதனுடைய பலனை நீங்க கண்கூடாக பார்த்து கொள்ள முடியும். நம்ம ஏதாவது ஒரு காரியத்துக்காக எடுக்கும் போது கொஞ்சம் லேட் ஆகிற மாதிரி இருந்தாலும் சரி, தொடர்ந்து அதிகமாக வலியுறுத்தி செய்யும் போது அதனுடைய பலனை நாங்க கடைசி கட்டத்திலேயாவது பெற்றுக்கொண்டிருக்கோம். அப்படிதான் நபிமார்களும் வந்து பாத்தீங்கன்னா சஹாபாக்களும் பாத்தீங்கன்னா சொல்லும் போது பல தடவை ஓதுன மாதிரியும் பல முறை ஓதுன மாதிரியும் தான் வந்து அறிவிப்புகள் எல்லாம் வந்திருக்கும். நான் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துவாவை சொன்ன நாள்ல இருந்து நான் பல நாட்கள் தொடர்ந்து ஓதி வந்தேன், அதிக அதிகமாக ஓதி வந்தேன். நபி அவர்கள் கூறிய பலனை நான் கண்கூடாக பார்த்து கொண்டேன்லாம் சொல்லி சஹாபாக்கள் சொன்ன மாதிரிலாம் நம்ம வந்து அறிவிப்புல பார்க்கலாம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒரு விஷயத்தை எடுத்துன்னு ஒரு தடவை செஞ்சனுமே நம்ம எதிர்பார்க்காத விடும் அதை வலியுறுத்தி அதிகமாக செய்யுங்க. உங்களுக்கு தான் தெரியும் அந்த விஷயம் எவ்வளவு தேவையா இருக்குன்ட்டு. அப்ப நீங்க என்ன பண்ணணும், அதை அதிகமாகவும் வலியுறுத்தி செஞ்சு பாருங்க. இந்த இரண்டு திக்ரையும் எந்த காரியத்துக்கா இருந்தாலும் சரி அதிக அதிகம் ஓதி பார்த்தா உங்களுக்கு பலன் கிடைக்கும். இப்ப நம்ம இவ்வளவு தூரம் இதை கேட்டிருக்கோம், கையோடு வந்து நம்ம இந்த இரண்டு திக்ரையும் ஒரு ஏழு முறை ஓதி விட்டு போலாம். கேட்ட உடனே அமல் செய்வதுதான் சிறந்தது. அதற்காகத்தான் நம்ம ஓதுறோம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்புன் அல்லாஹு வ நிஅமல் வக்கீல், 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 அஸ்புன் அல்லாஹு வ நிஅமல் வக்கீல். அடுத்து அஸ்பி அல்லாஹு லா இலாஹா இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம். அஸ்பி அல்லாஹு லா இலாஹா இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம். அஸ்பி அல்லாஹு லா இலாஹா இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம். அஸ்பி அல்லாஹு லா இலாஹா இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம். அஸ்பி அல்லாஹு லா இலாஹா இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம். அஸ்பி அல்லாஹு லா இலாஹா இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம். அஸ்பி அல்லாஹு லா இலாஹா இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம். அஸ்பி அல்லாஹு லா இலாஹா இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம். அஸ்பி அல்லாஹு லா இலாஹா இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம். அஸ்பி அல்லாஹு லா இலாஹா இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம். அல்ஹம்துலில்லாஹ். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.